Hi friends, welcome to up and down Tamil. இன்றைக்கி நம்ம அருமையான சில புதிர்கள் தான் பார்க்க போகிறோம். இந்த புதிர்கள் அனைத்திற்குமான முதல் எழுத்து உங்களுக்கு சொல்லிடுறேன். அது மட்டும் இல்லாமல் மொத்த எழுத்துக்களையும் நான் சொல்லிடுறேன். அதை வைத்து நீங்கள் விடைகளை கண்டுபிடித்து இந்த வீடியோ கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்கும், அதில் எழுதி அனுப்புங்க. ரொம்ப எளிமையான புதிர்களாக தான் இருக்கும், ரொம்ப எளிமையான குறிப்புகளாக தான் இருக்கும். ரொம்ப எளிமையாகவே நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிடலாம் நண்பர்களே. வாங்க, இன்றைக்கான புதிர்கள், முதல் புதிருக்கான அதற்கான குறிப்புகளை பார்க்கலாம். இன்றைக்கான முதல் புதிருக்கான குறிப்புகள். இந்த சொல் வந்து மொத்தம் 3 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். மொத்தம் வந்து 3 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து, இந்த நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டிய விடைக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா பே அப்படிங்கிற எழுத்து. Tamil எழுத்துக்களில் பாவரிசையில் வரக்கூடிய பே அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. மொத்தம் 3 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான மேலும் குறிப்புகள். பேத்தி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, தாத்தா பாட்டிலாம் பேத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. பெண் குழந்தையா இருந்தால் பேத்தின்னு சொல்லுவாங்க. அதே போல தாத்தா பாட்டி ஆண் குழந்தைய சொல்லக்கூடிய ஒரு சொல் தான் இந்த 3 எழுத்து சொல். நீங்க விடையாக கண்டுபிடிக்க வேண்டிய ஒரு சொல். முதல் எழுத்து வந்து பே அப்படின்னு சொல்லியாச்சு, கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த புதிருக்கான குறிப்புகள் நண்பர்களே. இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்களும் பார்த்தீங்கன்னா 3 எழுத்துக்கள் தான். இந்த புதிருக்கான முதல் எழுத்தும் நாம முன்பு பார்த்ததை போன்றே பே அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்தாக வரக்கூடியது நண்பர்களே. இந்த புதிருக்கான மேலும் குறிப்புகள். மக்கள் எல்லாரும் சேர்ந்து போனாங்க, மக்கள் எல்லாரும் சேர்ந்து போகிறோம் அப்படின்னா மக்கள் எல்லாரும் சேர்ந்து போகிறத வந்து குறிக்கக்கூடிய ஒரு சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். மக்கள் எல்லாரும் கூட்டமாக சேர்ந்து போகிறத குறிக்கக்கூடிய ஒரு சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். மொத்தம் 3 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து வந்து பே அப்படிங்கிற எழுத்துல தொடங்கக்கூடிய ஒரு சொல். அதாவது பாவரிசையில் வரக்கூடிய பே அப்படிங்கிற எழுத்து தான், பே அப்படிங்கிற எழுத்து தான் தொடக்க எழுத்தான முதல் எழுத்து. கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த புதிருக்கான குறிப்புகள்.
இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்களும் பார்த்தீங்கன்னா அதே போன்று 3 எழுத்துக்கள் தான். இந்த புதிருக்கான முதல் எழுத்தும் பார்த்தீங்கன்னா நாம முன்பு பார்த்ததை போன்றே அதே முதல் எழுத்து தான். அதாவது பே அப்படிங்கிற எழுத்து தான். பாவரிசையில் வரக்கூடிய, தமிழில் பாவரிசையில் வரக்கூடிய பே அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. மொத்தம் 3 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான மேலும் குறிப்புகள், வேற்றுமை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, வேற்றுமை அப்படிங்கிறதுக்கு இணையான சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்க கண்டுபிடிக்க வேண்டிய சொல் வந்து வேற்றுமை அப்படிங்கிறதுக்கு இணையான சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி பாகுபாடு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த பாகுபாடு அப்படிங்கிற சொல்லுக்கு ஒரு இணையான சொல், அதை போன்று இருக்கக்கூடிய ஒரு சொல், அதை ஒத்து வரக்கூடிய ஒரு சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்க கண்டுபிடிக்க வேண்டிய விடை, அதாவது வேற்றுமை, பாகுபாடு, அந்த சொற்களுக்கு இணையான ஒரு சொல், அதுதான் நீங்க விடையாக கண்டுபிடிக்க வேண்டிய ஒரு சொல் நண்பர்களே. ரொம்ப எளிமையான குறிப்புகள் தான் எல்லாமே. அடுத்த புதிருக்கான குறிப்புகளை பார்க்கறதுக்கு முன்பாக மறக்காம நம்ம channel up and down Tamil channel கீழே இருக்கும். Up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணுங்க. பெல் சிம்பிளை கிளிக் பண்ணீங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நாம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாகவும் மறக்காம நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் மெம்பர்ஷிப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. வாங்க அடுத்த புதிருக்கான குறிப்புகளை பார்க்கலாம் நண்பர்களே. இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா 4 எழுத்துக்கள். இதுவரைக்கும் நம்ம பார்த்த புதிர்கள் அனைத்திற்குமே பார்த்தீங்கன்னா 3 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா 4 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து முன்பு பார்த்ததை போன்ற அதே எழுத்து தான், பே அப்படிங்கிற எழுத்து. Tamil வரிசையில் வரக்கூடிய, Tamil எழுத்துக்களில் வரக்கூடிய, பாவரிசையில் வரக்கூடிய பே அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. ஆனால் மொத்த எழுத்துக்கள் 4 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான மேலும் சில குறிப்புகள். அறிவு அப்படிங்கிற சொல் இருக்கு இல்லையா, அறிவுன்னு சொல்றோம் இல்லையா, அதையே வந்து அதிகமாக, கூடுதலாக கொஞ்சம் சற்று மிகைப்படுத்தி சொல்லணும் அந்த சொல்ல அப்படின்னா, ரொம்ப அதிகமான அறிவு இருக்கிற அறிவு உடையவர்களை வந்து சொல்லக்கூடிய ஒரு சொல், ரொம்ப அறிவு அதிகமாக இருக்கக்கூடியவர்களை சொல்லக்கூடிய ஒரு சொல், கூறக்கூடிய ஒரு சொல்னு கூட நம்ம சொல்லலாம். அறிவு அப்படிங்கிற சொல்ல கொஞ்சம் மிகைப்படுத்தி, சற்று அதிகப்படுத்தி, சற்று மிகைப்படுத்தி சொல்வதற்காக கூறப்படக்கூடிய ஒரு சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். மொத்தம் 4 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். ரொம்ப எளிமையான ஒரு குறிப்பு தான் நண்பர்களே, ரொம்ப எளிமையாகவே நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். அடுத்த புதிருக்கான குறிப்புகள்.
இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா 4 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்தும் பார்த்தீங்கன்னா பே அப்படிங்கிற எழுத்துல தொடங்கக்கூடிய ஒரு சொல் தான் விடையாக அமையக்கூடியது நண்பர்களே. பே அப்படிங்கிற சொல் தான் அது முதல் எழுத்து. மொத்தம் 4 எழுத்துக்கள். ரொம்ப எளிமையான ஒரு குறிப்பு தான். இந்த ஒரே ஒரு குறிப்பை நான் இப்போ சொன்னேன்னா நீங்கள் ரொம்பவே எளிமையாக அந்த விடையை நீங்கள் கண்டுபிடிச்சி கமெண்ட் பாக்ஸில் எழுதிடலாம். அதாவது ஆங்கிலத்தில் வந்து பஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதற்கு இணையான ஒரு Tamil சொல், அதுதான் நீங்கள் இன்றைக்கு விடையாக கண்டுபிடிக்க வேண்டிய ஒரு சொல் நண்பர்களே. ரொம்ப எளிமையான ஒரு குறிப்பு, ரொம்ப எளிமையான விடை தான் நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். வேறு குறிப்புகள் தேவையில்லை. ஏன்னா அந்த ஒரு குறிப்பை வச்சே நீங்கள் வந்து விடையை இன்னைக்கு கண்டுபிடிச்சிடலாம் இந்த புதிருக்கானதை. அடுத்த புதிருக்கான குறிப்புகள். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்களும் பார்த்தீங்கன்னா முன்பு பார்த்ததை போன்ற, இதற்கு முன்பாக பார்த்த புதிருக்கு இருந்ததை போன்றே மொத்த எழுத்துக்கள் 4 எழுத்துக்கள். முதல் எழுத்தும் பார்த்தீங்கன்னா நம்ம இதற்கு முன்பாக பார்த்த அனைத்து புதிர்களுக்கும் அந்த அதே முதல் எழுத்து தான், பே அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. மொத்தம் 4 எழுத்துக்கள். அதாவது இந்த புதிருக்கான மேலும் சில குறிப்புகள் பார்த்தீங்கன்னா என்னென்னா, பாதுகாத்தல் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த பாதுகாத்தல் அப்படிங்கிற அந்த சொல்லுக்கு இணையான ஒரு சொல், அந்த பாதுகாத்தல் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதற்கு இணையான ஒரு சொல் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அந்த ஒரு குறிப்பே போதும், ரொம்ப எளிமையாக நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். மொத்தம் 4 எழுத்துக்கள். முதல் எழுத்து வந்து பே அப்படிங்கிற எழுத்துல தொடங்கக்கூடிய ஒரு சொல், பாதுகாத்தல் அப்படிங்கிறதுக்கு இணையான ஒரு சொல். அடுத்த புதிருக்கான குறிப்புகள். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா 4 எழுத்துக்கள் தான். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா நம்ம முன்பு பார்த்ததை போன்றே பே அப்படிங்கிற எழுத்து தான். அதாவது Tamil எழுத்துக்கள்ல பாவரிசையில் வரக்கூடிய பே அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. மொத்தம் 4 எழுத்துக்கள். இந்த புதிருக்கும் இப்போ நாங்கள் சொல்லக்கூடிய ஒரே ஒரு குறிப்பை வச்சு நீங்கள் ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். அதாவது தமிழில் வந்து காகிதம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதற்கு இணையான ஒரு ஆங்கில சொல். அந்த ஆங்கில சொல்லை வந்து நீங்கள் தமிழில் வந்து உச்சரித்து பார்த்தீங்கன்னா வரக்கூடியது அந்த காகிதம் அப்படிங்கிற சொல்லுக்கு இணையான ஆங்கில சொல். அந்த ஆங்கில சொல்லை தமிழில் அப்படியே எழுதணும்னா என்ன வரும், அதுதான் நீங்கள் விடையாக இன்னைக்கு கண்டுபிடிச்சி எழுதி அனுப்பணும். ரொம்ப எளிமையானது தான். அடுத்த புதிருக்கான குறிப்புகள். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்களும் பார்த்தீங்கன்னா 4 எழுத்துக்கள் தான். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா பே அப்படிங்கிற எழுத்து தான். இந்த புதிருக்கான மேலும் சில குறிப்புகள்.
இந்த புதிர்க்கான மேலும் சிறப்பு குறிப்புகளில் வந்து முதல் குறிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு வகையான பழம். இது ஒரு வகையான பழம். இரும்பு சத்து அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பழம். நல்லா இனிப்பா தித்திப்பாக இருக்கக்கூடிய ஒரு பழம். மொத்தம் 4 எழுத்துக்கள். முதல் எழுத்து வந்து பே அப்படிங்கிற எழுத்துல தொடங்கக்கூடியது. மொத்தம் 4 எழுத்துக்கள். இதை வந்து இந்த 4 எழுத்துக்களோட சேர்த்து பழம்னு சேர்த்து சொல்லலாம் அந்த வார்த்தையை, அந்த சொல்ல. நமக்கு நீங்க கண்டுபிடிக்க வேண்டியது 4 எழுத்துக்கள் மட்டும்தான். பழம்ங்கிறது வேண்டாம். அந்த 3 எழுத்துக்களை தவிர்த்து இந்த 4 எழுத்துக்களை மட்டும், முதல் 4 எழுத்துக்களை மட்டும் கண்டுபிடிங்க. அந்த 4 எழுத்துக்கள்லையும் இந்த பழத்தை சொல்லுவாங்க. அடுத்த புதிர்க்கான குறிப்புகள். இந்த புதிர்க்கான மொத்த எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா 5 எழுத்துக்கள். நம்ம இது வரைக்கும் பார்த்தது 4 எழுத்துக்கள் பார்த்தோம். இந்த புதிர்க்கான மொத்த எழுத்துக்கள் 5 எழுத்துக்கள். இந்த புதிர்க்கான முதல் எழுத்தும் பார்த்தீங்கன்னா நம்ம முன்பு பார்த்ததை போன்றே பே அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. இந்த புதிர்க்கான அடுத்த குறிப்பு, ஊராட்சி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, ஊராட்சிகள்லாம் இருக்கும் இல்லையா, ஊராட்சிகளுக்கு ஊராட்சிகளை விட சற்று பெரியது, அதை வந்து என்ன சொல்லுவோம்? அதுதான் இந்த 5 எழுத்துக்களை கொண்ட விடை. ஊராட்சினா சற்று சிறியதாக இருக்கக்கூடியது, அதற்கு ஊராட்சிகளுக்கு சற்று பெரியதாக இருக்கக்கூடியதை நம்ம என்ன சொல்லுவோம்? அதுதான் இந்த 5 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து வந்து பே அப்படிங்கிற எழுத்து. ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். அடுத்த புதிர்க்கான குறிப்புகள். இந்த புதிர்க்கான மொத்த எழுத்துக்கள் 5 எழுத்துக்கள். இந்த புதிர்க்கான முதல் எழுத்து பே அப்படிங்கிற எழுத்து தான். இது வந்து இரும்புச்சத்து இருக்கக்கூடிய ஒரு காய் அப்படின்னு நம்ம சொல்லலாம். காய் அப்படின்னா இந்த 5 எழுத்துக்கள்ல இறுதி 2 எழுத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா காய் அப்படிங்கிற சொல்லே முடியும். நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிற மாதிரியான அந்த வகை காய்கள்னு சொல்ல முடியாது. இதை இரும்புச்சத்து இருக்கக்கூடிய ஒரு காய்னு கூட சொல்லலாம். மொத்தம் 5 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து வந்து பே அப்படிங்கிற ஒரு முதல் எழுத்து பே அப்படிங்கிற ஒரு சொல் தான் நீங்கள் விடையாக கண்டுபிடிக்க வேண்டியது நண்பர்களே. அடுத்த புதிர்க்கான குறிப்புகள். முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா பே அப்படிங்கிற எழுத்து தான். மொத்த எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா இதில் மொத்த எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா மொத்தம் 7 எழுத்துக்கள். இந்த புதிர்க்கான மொத்த எழுத்துக்கள் 7. இந்த புதிர்க்கான மேலும் சில குறிப்புகள்.
இப்போது வியாபாரங்கள், வர்த்தகங்கள்லாம் நடக்குது இல்லையா? அதில் ஒரு பொருள் நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா கடைக்காரங்களோ இல்லை வியாபாரிகளோ சொல்கிற பொருள் சொல்கிற விலையை அப்படியே சரி அப்படின்னு நம்ம பெரும்பாலும் ஒரு சில இடங்களில் வாங்கிடுவோம், ஒரு சில இடங்களில் வாங்க மாட்டோம். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா சந்தைகள் இந்த மாதிரி இடங்களில் வந்து அவங்க ஒரு விலை சொல்லும் பொழுது, ஒரு மதிப்பு சொல்லும் பொழுது நம்ம அதை குறைச்சி கேட்போம் இல்லையா? குறைச்சி இவ்வளோதான் இதுக்கு வரும், இவ்வளவுக்கு கொடுங்க அப்படின்னு நம்ம பேசுகிறோம் இல்லையா? அந்த கடைக்காரங்களுக்கும் நமக்கும் இடையில அந்த மதிப்பு விலை சம்பந்தமாக பேசுகிறோம் இல்லையா? அந்த பேசுதல் அப்படிங்கிறத குறிக்கக்கூடிய ஒரு சொல் தான் இன்றைக்கு நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டிய இந்த 7 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல் விடை. முதல் எழுத்து வந்து பே அப்படிங்கிற எழுத்து. ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். அவ்வளோதான் நண்பர்களே, இன்றைக்கான புதிர்களுக்கான குறிப்புகள். ரொம்ப எளிமையான புதிர்கள், ரொம்ப எளிமையான குறிப்புகள் தான் நம்ம இன்றைக்கி கொடுத்துருக்கோம். ரொம்ப எளிமையாக நீங்கள் விடைகளை கண்டுபிடிச்சிடலாம். சரி நண்பர்களே, மேலும் இது போன்ற அருமையான ஒரு வீடியோவில், புதிர்களுக்கான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.